Hello friends, welcome back Speed News channel. இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக ஜோதிட விஷயத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக ஆபத்தான உச்ச நாளுங்க. நாளை நாள் என்ன ஆபத்தான நாள்னு கேட்குறீங்களா? நாளை நாள் இந்த ஆண்டுடைய முதல் சந்திர கிரகணமானது நடைபெற போகுதுங்க. ஸோ கிரகணம் அப்படிங்கிறது வானியலில் நடைபெறக்கூடிய ஒரு நிகழ்வுங்க. இந்த நிகழ்வின் போது கிரகணங்களால் நிறைய பாதிப்புகளானது மனிதர்கள் நமக்கு ஏற்படும். அதே போல் இந்த கிரகண நேரத்தில் தான் ஊத காற்று என்று சொல்லப்படக்கூடிய கெட்ட காத்தானது வீசும். அது உடல் ரீதியாக நமக்கு படும்போது அது நமக்கு பயங்கர ஆபத்தை ஏற்படுத்தும். அறிவியல் ரீதியாகவும் இது நிரூபிக்கப்பட்டிருக்கு. இந்த ஆண்டுடைய முதல் சந்திர கிரகணம் நாளைய மார்ச் இருபத்தி ஐந்தாம் தேதி திங்கக்கிழமை நடக்க இருக்கு. இதே நாளில் தான் நாளை நாள் பங்குனி உத்திரம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பங்குனி பௌர்ணமி, ஹோலி பண்டிகை இதெல்லாம் கொண்டாடப்படுது. நூறு ஆண்டுகளுக்கு பின்னாடி இந்த ஒரு சிறப்பான நாளில் சந்திர கிரகணம் நடக்கிறது ரொம்ப முக்கிய நிகழ்வாக பார்க்கப்படுது. நாளை நாள் கிரகணம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், காலையில் பத்து மணிக்கு ஸ்டார்ட் ஆகி மதியம் மூணு மணி வரைக்குமே வந்து இருக்குது. கிட்டத்தட்ட நான்கு மணி நேரத்துக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சந்திர கிரகணமானது நாளை நாள் நடக்க போகுது. இந்த ஆண்டுடைய இந்த சந்திர கிரகணம் நடக்கிறது இந்தியாவில் தெரியாது. ஸோ அதனால் சூத காலம் இந்தியாவில் கிடையாது. இருந்தாலும் கிரகணம் நடக்கக்கூடிய அந்த ராசியுடைய அடிப்படையில் தோஷமானது ஏற்படும். அந்த தோஷத்தில் நிறைய விளைவுகள் வந்து இருக்குது. மெயினாக கிரகணம் நடக்கும்போது கோவில்கள் வந்து மூடப்படுகிறது அப்படிங்கிறது வந்து நமக்கு தெரியும். ஏன் கிரகண நேரத்தில் கோவில் மூடப்படுகிறது அப்படின்னு தெரியாமல் இருக்கிறவங்க இந்த வீடியோவில் கிரகணம் நடக்கும்போது கோவில் மூடப்படக்கூடிய உண்மைகளை வந்து தெரிந்துக்குங்க. இந்த ஆண்டுடைய முதல் சந்திர கிரகணம் நாளை நாள் நடக்கிறதுனால கோவில் நட திறக்கப்படுமா மூடப்படுமா அப்படிங்கிறத இப்போ இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். ஸோ அதையும் வந்து தெரிஞ்சுக்குங்க. முதல்ல கிரகணத்தின் போது ஆதி காலத்திலேருந்து இப்போ வரைக்கும் ஏன் கோவில் கதவு மூடப்படுகிறது அப்படிங்கிறத வந்து இப்போ ஷேர் பண்ணுறேன். அதை ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கலாம். கிரகணம் ஏற்படும் போதெல்லாம் எல்லா கோவில்களும் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் மூடப்படும். கோவில் அந்த நேரத்தில் திறக்கப்படாமல் கோவில் பாதுகாப்பான முறையில் மூடப்படும். சுமார் நூறு ஆண்டுகளுக்கு பிறகு ஏற்படக்கூடிய அபூர்வமான சந்திர கிரகணம் நாளை நாள் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் வருது. இந்திய நேரப்படி காலை பத்து மணியிலிருந்து மதியம் மூணு மணி வரையும் கிரகணம் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் நடக்க போகுது. வழக்கமாக ஏற்படக்கூடிய சந்திர கிரகணத்தை விட நாளை நாள் ஏற்படக்கூடிய சந்திர கிரகணத்துக்கு அதிக முக்கியத்துவமானது கொடுக்கப்படுது. ஒரே மாதத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பல சிறப்புகள் இருக்கக்கூடிய இந்த நாளில் சந்திர கிரகணம் நாளை நாள் வருவது தான் இதற்கு காரணம். நாளை நாள் வரக்கூடிய இந்த சந்திர கிரகணம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பெனுபுரல் சந்திர கிரகணம் என்று அழைக்கப்படுது.
இதை தவிர நாளை நாள் சந்திர கிரகணத்தின் போது சந்திரன் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன் ரத்த நிறத்தில் வந்து தெரிவார். அதனால தான் நாளை நாள் நடைபெறக்கூடிய சந்திர கிரகணம் மற்ற ஆண்டு நடந்த சந்திர கிரகணத்தை காட்டிலும் வலுவானது என்று சொல்லப்படுது. நாளை தினத்தில் தெரியக்கூடிய சந்திரன் வந்து வழக்கத்தை விட பெரிதாகவும் ரொம்பவே பிரகாசமாகவும் தெரிந்துடுவார். அதுவும் அந்த பர்டிகுலர் டைம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கிரகண டைமில் சிவப்பு நிறத்தில் மாறி தெரிவார். இந்த மாதிரி கிரகணம் நடக்கும்போது ஏன் முதல்ல வந்து ஆபத்து அப்படின்னு சொல்லப்படுதுன்னா, கிரகணம் நடக்கும்போது வளிமண்டலத்தில் ஒரு மாசுபாடு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஏற்படும். அதனால தான் வந்து கிரகணம் நடக்கிறது ஆபத்து என்று அறிவியல் ரீதியாகவும் ஜோதிட ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் சொல்லப்படுது. நாளை நாள் நிலவில் தெரியக்கூடிய அந்த நிறத்தை கொண்டு வளிமண்டலத்தில் இருக்கக்கூடிய மாசு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் குறிக்க முடியும். அதன் அளவு குறித்து ஈஸியாக அறிவியாளர்கள் கண்டுபிடிச்சிருவாங்க. முழு கிரகணம் ஏற்படும் போது வளிமண்டலத்தில் இருக்கக்கூடிய மாசின் அளவை பொறுத்து அதன் நிறமாற்றமானது இருக்கும். இது அறிவியல் ரீதியாக நிரூபிக்கப்பட்டிருக்கக்கூடிய உண்மை. வளிமண்டலத்தில் அதிக மாசு இருந்தால் சூரியனுடைய வெளிச்சத்தை அது சிதறடித்து விடும். அப்போது சிவப்பு நிற கூறு அதிகமாக இருக்கும். அவன் நிலவுடைய மீது விழுவும் போது நிலவு சற்று ஆழமான சிவப்பு நிறத்தில் தோன்றும். இதுதான் நாளை நாள் நடக்கக்கூடிய விஷயம். இதே மாசு குறைவாக இருந்தால் சற்று இளஞ்சிவப்பு நிறத்தில் நிலவு தெரியும். ஆனால் மாசு அதிகமாக இருந்தால் சிவப்பு நிறத்தில், அதுவும் ஆழமான சிவப்பு நிறத்தில் தெரியும். நாளை நாள் ஆழமான சிவப்பு நிறத்தில் தெரிய போகுது. ஏன்னா நாளை நாள் மாசு அதிகமாக இருக்குது அப்படிங்கிறது இதன் மூலிமா நமக்கு தெரிய வருது. இது போன்ற கிரகணங்கள் ஏற்படும் போது நம்மளுடைய மத்தியில் அதிக நம்பிக்கைகள் அறிவியல் ரீதி மட்டும் இல்லாமல் ஆன்மீக ஜோதிட ரீதியாகவும் இருக்குது. இந்த சந்திர கிரகணம் மற்றும் சூரிய கிரகணம் ஆகியவை இயற்கையான நிகழ்வாக இருந்தாலும் அதனால் ஏற்படக்கூடிய தாக்கத்தை குறிக்கக்கூடிய வகையில் நம்மளுடைய வகையில் பல்வேறு பழக்கங்கள் இருக்குது. அதாவது கிரகண டைமில் நிறைய விஷயங்கள் ஃபாலோ பண்ணக்கூடிய வழக்கம் நம்மளிடையே இருக்குது. கிரகணம் ஏற்படும் போது சாப்பிடக்கூடாது, வெளியில் செல்லக்கூடாது என்று எக்கச்சக்க கட்டுப்பாடுகள் நம்மளுக்குள்ளே விதித்திருக்கிறாங்க அந்த காலத்திலிருந்து இந்த காலத்து வரையும். ஸோ கிரகணம் நடக்கிறதுக்கு பின்னாடி இதெல்லாம் வந்து இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கோம். இதில் ராகு கேது தான் கிரகண டைமில் ரொம்ப வலுவாகவே வந்து இருப்பாங்க. ஒளி ஊடுருவும் போது ஒரு பொருள் குறுக்கிட்டால் நிழல் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உருவாகும். அதனால் நேரடியாக கிடைக்கக்கூடிய ஒளியும் அந்த நேரத்தில் தலைப்படும். இதனால் ஏற்படக்கூடிய தாக்கத்தினால பலன்களில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நன்மை தீமை உண்டாகும். இதுதான் ஜோதிடர்கள் வந்து கணித்திருக்கிறாங்க. ஸோ நாம் பார்க்கக்கூடிய நம்மளுடைய நிழல் கிரகங்களாக சொல்லக்கூடிய ராகுவும் கேதுவும் நிழல்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நாளை நாள் தடுக்கப்படுவது நடக்கும். இவை ஓரிடத்தில் தான் இருக்கும். ஆனால் ஓரிடத்தில் நின்ற பிறகு இந்த ராகு கேது பயிற்சி எல்லாம் இந்த கிரகண டைமில் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன் மாறுபடும். அப்போ தான் ரொம்ப வலிமையான ஒரு மாற்றமானது உண்டாகும். வளிமண்டலத்தில் ஓரிடத்தில் நிற்கக்கூடிய புகைமண்டல பகுதிகள் தான் இந்த ராகுவும் கேதுவும். ஆன்மீக ரீதியாக பார்த்தால் இந்த சூரிய குடும்பத்தை பன்னிரெண்டு பிரிவுகளால் பிரித்திருக்கிறதுல இதுவும் ஒரு பிரிவு. பூமி சுழன்று கொண்டிருப்பதால் நடுவில் நிற்கக்கூடிய சூரியன் ஒவ்வொரு மாதம் ஒவ்வொரு ராசிக்கு மாறுவதாக சொல்லப்படுது. இதில் நம்ம வளிமண்டலம் மேலே சுழன்று கொண்டிருக்கிறது என்பதை மறந்துவிட வேண்டாம். ஸோ அதில் சுழன்று கொண்டு இருக்கிறது தான் இந்த பூமி. இப்படி சுழலும் போது ஒவ்வொரு ராசியின் நிழல் ராகு கேது மீது விழுந்துக்கிட்டு தான் வந்து சுழலும். அந்த நிழல் கோள்களை கொண்டே பலன்கள் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன் ராகு கேதுவில் பார்க்கப்படுகிறது. பொதுவாக இந்த நிழல் கிரகங்களுக்கு என்று தனியாக எந்த சக்தியும் கிடையாது. ஆனால் பிற கோளுடன் சேரும்போது அதன் தாக்கத்தை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வேற மாதிரி வந்து மாற்றம் கொடுக்கும். அந்த தாக்க மாற்றம் ஆற்றல் இந்த ராகுக்கு கேதுவுக்கும் உண்டு. அதாவது அவங்களுக்குள்ள பூந்து செயல்படுற தன்மை இருக்குது. இந்த கோள்களை தீய கோள்கள் என்றே சித்தரிக்கிறாங்க. ஏன் தெரியுமா? நிஜ வாழ்க்கையில் இந்த நிழல் கிரகங்கள் நமக்கு கிடைக்க வேண்டிய பலனத்தன்மையை மாற்றி விடுகிறது. அதனால் இது ரொம்ப மோசமான கிரகங்களாக சொல்லப்படுது. ஒவ்வொரு கிரகங்களுக்கென்று தனித்தனியே சில குண அதிசயங்கள் இருக்கும். இந்த ஒவ்வொரு கிரகத்திலிருந்து வெளிவரக்கூடிய கதிர்வீச்சு அவரது ஜாதக நிலைக்கு ஏற்ப அவர் மீது தாக்கத்தை உண்டாக்கும். இந்த கிரகத்துடைய கதிர்வீச்சு ராகு கேது வழியாக ஊடுருவி வருகிறது எனும்போது அது நமக்கு தீமைகளாக ஏற்படுகிறது. அதனால தான் இந்த கிரகண டைம் ஆபத்து என்று குறிப்பிடப்படுது. சந்திரனுடைய கதிர்வீச்சானது ராகு அல்லது கேது ஆகிய புகை மண்டலத்தின் வழியாக ஊடுருவி வெளிவரும்போது அதில் நச்சுத்தன்மை பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன் சேர்ந்து விடுகிறது. இந்த நச்சு கதிர்வீச்சு மனிதர்களாகிய நம்ம மீது விழும்போது தான் நமக்கு கிடைக்க வேண்டிய உண்மையான பலனில் மாற்றங்கள் உண்டாகிறது. அதனால தான் கிரகண டைமில் வெளியே போவாதீங்க, சாப்பிடாதீங்க என்று சொல்கிறேன். ஒரு கிரகத்தின் நல்ல பலனை கூட ராகுவும் கேதுவும் நடுவில் புகுந்து மாற்றக்கூடிய ஆற்றல் உடையவர்களாக இருக்கிறாங்க. இதனால தான் இன்றைக்கும் சந்திர கிரகணத்தின் போது வெளியில் வர வேண்டாம் என்று சொல்லப்படுது. ஸோ இப்போ காரணம் என்னங்கிறது தெரிஞ்சிருக்கும். அதே போல் கிரகணத்தின் போது பெரும்பாலான கோவில்கள் மூடப்படுகிறது. திருப்பதியில் கூட சில டைம் ஐந்து மணி நேரம் மட்டுமே கோவில் திறந்திருக்கும் என்ற செய்தி கூட வெளியாயிருக்கு. இந்த சந்திர கிரகணத்தின் போது கோவில்கள் மூடப்படுவதற்கு என்ன காரணம் என்பது முதல்ல சொல்லிடுறேன். கோவில் என்பது வெறும் நான்கைந்து மண்டபங்களும் சில சிலைகளும் இருக்கக்கூடிய இடம் கிடையாது. அங்கே சில நன்மை தரக்கூடிய வைப்ரேஷன் இருக்கும். அதனால தான் கோவிலுக்கு போனால் அமைதி இருக்குது, மனசு லேசான மாதிரி இருக்குது என்று சொல்லப்படும். ஸோ இந்த கிரகண நாட்கள் போது அது சூரிய கிரகணமாக இருந்தாலும் சரி, சந்திர கிரகணமாக இருந்தாலும் சரி, அதிகப்படியான நெகட்டிவ் எனர்ஜி தான் வெளிவரும். அந்த தாக்கம் அதிகமாக கோவிலுக்குள் வரக்கூடாது என்ற காரணத்திற்காக தான் கோவிலுடைய நடையானது சாத்தப்படுது. ஸோ நாளை நாள் நடைபெறக்கூடிய இந்த சந்திர கிரகணத்தின் போது இந்த ஆண்டு கோவில் நடை திறக்கப்பட்டு தான் இருக்கும். ஏன்னா சந்திர கிரகணம் இந்த ஆண்டு நாளை நாள் நடைபெறுவது தெரியாது. அட் the same time சூத காலம் கிடையாது. நாளை நாள் பங்குனி உத்திரம், பங்குனி பௌர்ணமி அப்படிங்கிறதுனால வழக்கம் போல் கோவில்களில் பூஜை புனஸ்காரங்கள்லாம் நடைபெறும். அதனால் பூஜை புனஸ்காரங்களில் நாம் கலந்து கொள்ளலாம். அட் the same time நாளை நாள் நீங்கள் நிறைய வெளியிடங்களுக்கு போவதை மட்டும் அவாய்ட் பண்ணிக்கோங்க. அதோடு நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், துளசி இலைகளை வந்து பயன்படுத்துங்க. குறிப்பாக துளசி இலைகள் நாளை நாள் எல்லாத்துலேயும் பயன்படுத்துவதன் மூலிமா கெட்ட கதிர்வீச்சுக்கள் உறிஞ்சக்கூடிய ஆற்றல் அதுக்கு இருக்குது. ஸோ அதனால் ஒன்றும் பிரச்சனை இருக்காது. ஸோ நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கோவில் திறக்கப்பட்டிருக்கோ. இதுக்கு முன்னாடி கோவில் மூடப்பட்டிருக்குன்னா அதற்கு காரணம் இதுதான். ஸோ இன்றைக்கி இந்த வீடியோவில் இந்த முக்கியமான தாள்களை ஷேர் பண்ணது கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த தாள்களை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதே போல் புதிய அப்டேட்டான தாள்களை தெரிந்து கொள்ளணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.